வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர், உங்கள் ஊர்?
பிரகாஷ், கடம்பூர்.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா force Balwan 500 பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா. இந்த டிராக்டர் எப்போ எடுத்தீங்க?
2 வருஷம் ஆகுது.
எடுத்து 2 வருஷம் ஆகுது. ஓகேண்ணா.
ம்.
எங்கே எடுத்தீங்க? திருக்கோவிலூர் அணைக்கன் மோட்டர்ஸா?
ஆ ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சுண்ணா. என்னென்ன வேலைக்கெல்லாம் பயன்படுத்துகிறீங்க?
கொக்கி கலப்பை 5 லோட்டேட்ரு, டிப்பரு இதான் ஓட்டிகிட்டு இருக்குது.
ம் ஓகேண்ணா. அதனால் விவசாய சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைக்கும் பயன்படுத்துகிறீங்க.
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போது இந்த 2 வருஷத்தில் எத்தனை மணி நேரம் ஓட்டிருப்பீங்க?
2010 மணி நேரம் ஓடிக்குது.
2010 மணி நேரம் ஓட்டிருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ கிட்டத்தட்ட கண்டிப்பாக சர்வீஸ்லாம் பண்ணியிருப்பீங்கண்ணா. இப்போ எப்படிண்ணா கம்பெனி வந்து க்ளோஸ் ஆகிதானா சர்வீஸ் வந்து பண்ணுறாங்களா?
ம். ம். ஃபோன் பண்ணால் சர்வீஸ் வந்து பண்ணிட்டு போகிறாங்க.
ஃபோன் பண்ணால் அது வந்து இப்போ சர்வீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க இன்னும்.
ஆ.
ஓகேண்ணா. அதை மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் எதனா இப்போ வேணா அது தராங்களா?
அதான் ஆர்டர் கொடுத்தா 2 நாளில் வந்துடுது.
வந்து மாற்றி கொடுத்துட்றாங்க,
ஓகேண்ணா.
ம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி நார்மல் ஆயில் சர்வீஸ் பண்ணால் எவ்வளோ பைசா வந்து செலவாகுது அந்த டிராக்டருக்கு?
ஒரு 3000, 3500.
3000 3500 தான் ஆகுது.
3500 ரூபா வந்துடுது
ஓகே.
ஆ.
செலவு.
கம்மியாக இருக்குங்களா அதிகமாக இருக்குங்களா இது?
எல்லா வண்டியும் பார்த்தா இது கொஞ்சம் கம்மி தான்.
ஓகேண்ணா. அதை மாதிரி டிராக்டர் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா லேபர் லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீன்னு சொன்னாங்க ஆயில் சர்வீஸ்க்கு.
அது ஆமாம்.
இப்போ லேபருக்கு உங்கள்கிட்ட வாங்குறாங்களா எப்படிண்ணா?
லேபர் எதுவும் வாங்கலை. அந்த ஆயிலுக்கு அந்த இதுதான்
லேபர்லாம் ஓகேண்ணா.
ஃபில்ட்ரு ஆயில்
ஃபில்ட்ரு.
கிட்டத்தட்ட இப்போ 2 வருஷம் தாண்டியுமே ஆனால் லேபர் வந்து இன்னும் ஃப்ரீ தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
ம்.
ஓகேண்ணா. நிறைய டிராக்டர் இருக்குண்ணா. நீங்கள் பல்வானில் அந்த டிராக்டர் தான் எடுக்கணும் முடிவு பண்ணது காரணம் எப்படி போய் எடுத்தீங்க?
சொன்னாங்க எங்கள் அக்கா.
விவசாயத்துக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் வந்து எடுத்தோம். இதை விவசாயத்துக்கு கொஞ்சம் டீசல் கன்ஜெஷன் வரும், நல்லா இருக்கு அப்படின்னு எங்களுக்கு முன்ன இருந்தவங்க சொன்னாங்க. அதனால் நாங்கள் வந்து வாங்குவோம்.
ஓகேண்ணா. இப்போ அவங்க சொன்ன மாதிரி டீசல் வந்து கம்மி தருதுங்களா?
ம். 4 லிட்ரு, 3.5 4.
அவ்வளோதான் வரும், அவ்வளோதான் கம்மி தர்றான்.
3.5 to 4 போதுன்றீங்க.
ஆ.
கம்மியாக தரது ஒரு ஏக்கருக்கு, அதுக்கு மேலே என்ன பண்ணுறது?
ம்.
அவ்வளோதான்.
அந்த மாதிரி இதில் கியர் பாக்ஸ்னு பார்த்தோன்னா சிங்க்ரோமஸ் கியர் பாக்ஸ் கொடுத்துருவாங்கண்ணா.
ம்.
உங்களுக்கு கியர் போடுறதுக்கு எப்படி ஸ்மூத்தாக இருக்குங்களா இல்லை கஷ்டமாக இருக்குங்களா?
ம். ஆ, சும்மா தான் இருக்குது.
ஸ்மூத்தாக இருக்குது. ஓகேண்ணா. வண்டியோட சவுண்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
சவுண்டு வந்ததுலேருந்து அதே மாதிரி தான் இருக்குது, எதுவும் மாறல.
அமைதியாக தான் இருக்குது, ஒன்றும் சவுண்டெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேண்ணா. இன்றைக்கி எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க? இது வரைக்கும் எத்தனை ஏக்கர் ஓட்டிருக்கீங்க?
இன்றைக்கி ஒரு 3 ஏக்கர் ஓட்டிக்கிறோம்.
3 ஏக்கர் ஓட்டிருக்கீங்க. அப்போ எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க காலைல?
காலையில் 6 மணிக்கு வந்தேன்.
ம்.
இப்போது ஒரு 3, ஒரு 4, 4 5 மணி நேரம் ஓடிக்குது.
ஓகே. தொடர் இப்போ இவ்வளோ நேரம் ஓட்டிருக்கீங்கண்ணா. வண்டியோட ஹீட் எப்படி இருக்குது? வண்டி எதனா ஹீட் இருக்குங்களா?
ஹீட் ரொம்ப இல்லை, கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே ஓகே. நீங்கள் ஆனால் இது வரைக்கும் என்னென்ன டிராக்டர் நீங்கள் ஓட்டிருக்கீங்க உங்கள் லைஃப்பில்?
இதுதான் ஃபஸ்ட்டு.
இதுதான் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட் டைமே இதை பல்வான் தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. திரும்ப ஃபியூச்சரில் ஒரு டிராக்டர் எத்தனை டிராக்டர் எடுப்பீங்க?
எடுக்கணும்னா அது அப்புறம் பார்த்துக்குமே.
இப்போதைக்கு ஒன்றும் எடுக்கிற மாதிரி இல்லை. இந்த வண்டி என்ன ஒரு 2-3 வருஷம் வச்சு ஓட்டலாமே.
இப்போதைக்கு மாற்றுற மாதிரி இல்லை. இப்போ தானே வாங்கினது இது.
ம். ஓகேண்ணா. இப்போ டிப்பருக்குலாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ம். டிப்பர் ஓட்டிட்டாங்க.
டிப்பர்லாம் என்னென்ன வேலைக்கு பயன்படுத்துகிறீங்க?
டிப்பர் எரு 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 அடிக்க, கரும்பு, வேறு கரும்பு.
எருவு, கரும்பு, விதை கரும்பு ஏற்றுறோம். ஒரு நெல், ஒரு எள்ளு, எள்ளு கட்டு, நெல் கட்டு வைக்க, அப்படி தான் ஏற்றுறோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா.
கமிட்டிக்கு நெல்.
ரோடு ரன்னிங்கில் அது அவ்வளோ லோடெலாம் இப்போ இழுத்துட்டு போகும்போது ரோடு ரன்னிங்கில் எவ்வளோ ஸ்பீட் போகுதுண்ணா அதிகபட்சமாக?
ஓ ஒரு 30 20 RPM போகுது.
ஆர்பிஎம்மில் 20 போகுது.
ம்.
ஓகேங்கண்ணா. சார்ண்ணா ஓகேண்ணா. எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் பண்ணுறது ரொம்ப நன்றிண்ணா.
ஆ, நன்றி.